அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகளைப்படி அடுத்த 7 நாட்களோட ராசி பலன் எப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னும், துலாம் ராசிக்காரர்களோட சிறப்பு குணங்கள் என்ன அப்படின்னும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக இந்த 7 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி சக்கரத்தில் 7வதாக வரக்கூடிய ராசி துலாம். துலாம்ங்கிறது காற்று ராசி. இந்த ராசிக்காரங்க எல்லாத்துக்கிட்டுமே காற்றை போல கலந்து இனிமையாக பழகக்கூடியவங்க. தோற்றத்தில் அழகும் கவர்ச்சியும் உடையவங்க. நடை உடை பாவனைகளில் ஒரு வசீகரத்தன்மை இருக்கும் இவங்களுக்கு. எதிர்பாலின ஈர்ப்பு இவங்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பிறருடைய இன்ப துன்பங்களில் ஆத்மாத்மா பங்கெடுத்துக்குவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ போனோம், சாப்பிட்டோம், மொய் வச்சோம், வந்தோன்னு இருக்கிறதில்ல. அந்த நிகழ்வில் இவங்களுடைய பங்கு நினைவு கூற தகுந்த வகையில் இருக்கும்படி ஏதேனும் ஒரு உதவியை செய்வாங்க. சிறப்பான பேச்சுத்திறன் கொண்ட இவங்க சமரசம் செய்கிறதுல கெட்டிக்காரங்க. தீராத பிரச்சனையும் கூட நொடியில் தீர்த்துருவாங்க. இரு தரப்பினரையும் அழைச்சி பேசி இருவரையும் சமாதானமாக போக வைக்கிறதுல கெட்டிக்காரங்க. துலாம் ராசினர் எப்பவுமே எந்த வயசுலையுமே மற்றவங்களை விட இளமையாகவும் துள்ளலோடையும் இருப்பாங்க. அமைதியாக இனிமையாக பேசக்கூடியவங்க. பேச்சின் மூலமாக மற்றவங்களை கொக்கி போட்டு தன்பால் இழுத்துருவாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க சிலர் நெகட்டிவாக பேசுவாங்க. எந்த நேரமும் வசைமொழி, ஆபாச பேச்சு மற்றும் சாபம் விடுறவங்களை கண்டா இவங்க ஒதுங்கிடுவாங்க. குரலை கொஞ்சம் உயர்த்தி பேசினா கூட இவங்களுக்கு பிடிக்காது. துலாம் ராசினர் குழுவை முன் நடத்தி செல்லும் ஆற்றல் படைத்தவங்களா இருப்பாங்க. ஊர் கூடி தேர் இழுக்கிறதுல கெட்டிக்காரங்க. ஏழை பணக்காரர்னு யாராக இருந்தாலுமே கூட பழகிறதுல எளிமையாக இருப்பாங்க. எல்லோரோடும் இனிமையாக பேசக்கூடியவங்க. அகம்பாவம், அகங்காரம், ஆணவம்ங்கிறது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. தன் குடும்பம், குழு, மொழி, இனம் போன்றவற்றுக்காக உயிரையும் கொடுக்க முன்வருவாங்க. இவர்களின் நேர்மையை சந்திச்சு யாராவது விமர்சிச்சா மட்டும் சுனாமி மாதிரி பொங்கி எழுவாங்க. மற்ற வகையில் இவங்க தங்களை விமர்சனம் செஞ்சால் கூட தாங்கிக்குவாங்க, அல்லது உதாசீனப்படுத்திட்டு போயிடுவாங்க. அவற்றுக்கெல்லாம் இவங்க அளிக்கிறது பதில் அளிக்கிறதே கிடையாது. துலாம் ராசினர் ஒரு இடத்துல ஒரு ஹாலில் இவங்க அமர போகும்போது பிளாஸ்டிக் சேர் இருந்தால் அதில் உட்கார மாட்டாங்க. தன் அருகே சோபா இல்லைனாலும் 2 பேரை சுற்றி கொண்டாவது போய் சோபாவில் உட்காருவாங்க. தன்னை எல்லோரும் பார்க்கும் வகையில், தன் பேச்சை எல்லோரும் கேட்கும் வகையிலையும் இடம் பார்த்து உட்காருவாங்க. இவங்க இருக்கும் இடத்துல இவங்க எல்லாரையுமே கவர்ந்துருவாங்க. சொகுசாக இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க துலாம் ராசிக்காரர்கள். மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை இயல்பாகவே இவங்களுக்கு அமையும்.
தன் காலம் முழுக்க காதலிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணம், அவங்க காதலுக்குரிய கிரகமான சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. துலாம் ராசிக்காரங்க எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் கூட நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் செய்வாங்க. அரைகுறை வேலைங்கிறதே இவங்க கிட்ட இருக்காது. அழுக்கு குப்பைங்கிறது இவங்களுக்கு ஆகவே ஆகாது. துலாம் ராசி குழந்தைகள் அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்த குழந்தைகள், சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைகள் மண், தூசி, தண்ணீர் போன்றவை தமது விரலில் நுனியில படுறதை கூட விரும்ப மாட்டாங்க. சரி, உங்களுக்கு அடுத்த 7 நாட்களுக்கு கிரக நிலைப்படி ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீரான முன்னேற்றம் உண்டாகும் வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுறாரு. எடுத்த செயல்ல இறுதி வர போராடி நீங்கள் வெற்றி பெற போறீங்க. இதுவரை அனுபவித்து வந்த சங்கடங்கள்லாம் விலகி நிம்மதி பிறக்க போகுது. நிதானமாக சிந்திச்சு திட்டமிட்டு செயல்பட போறீங்க. வாழ்நாள் லட்சியங்கள், கனவுகளை நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு உருவாக போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்க போகுது. தொழிலில் ஸ்திரத்தன்மை உண்டாகும். கோச்சார கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கும் காலகட்டங்களில் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உண்டாகும் உங்களுக்கு. பெண்கள் குடும்ப தகவல்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்வதை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக தவிர்த்துடுங்க. கலைத்துறையினர் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு மிக சாதகமான நேரமாக அமைஞ்சிருக்கு. ஆண்களுக்கு மாமனார் மூலமாக அசையும் அசையா சொத்துக்கள்லாம் கிடைக்க போகுது. உடன் பிறந்தவர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் மாறப்போகுது. பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். கல்யாண கனவு நனவாக போகுது. திருமணம், புத்திர பாக்கியம் போன்றவற்றில் நிலவிய தடைகள்லாம் அகன்று நன்மை நடந்தேற போகுது. குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டு வாங்க. மேலும் வார தொடக்கத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். நீங்கள் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பீங்க. உங்கள் பணிகளை திறமையாகவும் சரியான நேரத்திலையும் நீங்கள் முடிக்க உங்களுக்கு உதவும். அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு மூத்த பதவி அல்லது குறிப்பிடத்தக்க பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமூக மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் சில வீட்டு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கடுமையான பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இறுதியில் உங்கள் விருப்பப்படி அதெல்லாம் தீர்க்க முடியும். வார இறுதிக்குள்ள உங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகள்லாம் பெறுவதற்கு வீட்டுக்கு மகிழ்ச்சியை தருமா அமையும். காதல் உறவுகள் ஆழமாகும். உங்கள் துணையுடன் ஒரு ஆன்மீக தலத்துக்கு செல்லும் பயணம் சாத்தியமாக போகுது. ஆரோக்கியம் சாதாரணமாகவே இருக்குங்க. மேலும் மகிழ்ச்சி தரும் வாரமாகவும் இந்த வாரம் அமையும். வாரம் முற்பகுதியில் இழுபறியாக இருந்த அரசாங்க காரியமெல்லாம் அனுகூலமாக முடிய போகுது. திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகள்ல இருந்து வந்த பிற்போக்கான நிலை மாறி சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வாழ்க்கை துணை மூலமாக பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்க போகுது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரும் விதமாக அமைய போகுது. சில சலுகைகளும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவி செய்ய போகிறாங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பற்றுவரவு சுமூகமாக நடைபெற போகுது. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும்.
சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள்லாம் இந்த வாரம் விலக போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இருந்தாலும் கூட சலிப்படையாம செய்ய போறீங்க. கணவர் மற்றும் பிள்ளைகளின் விருப்பங்களை பூர்த்தி செஞ்சு அவங்கள மகிழ்விச்சு நீங்களும் மகிழ போறீங்க. பரிகாரமா நீங்க மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. மேலும் மேலும் முன்னேற்றமும் நன்மையும் உண்டாகும் உங்களுக்கு. மேலும் சில துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக உயர்வான பலன்கள்லாம் கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலையில் அழுத்தம் உண்டாகும். சில இடங்களில் பதட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில உயர்வுகள்லாம் கூட வரலாம். ஆனால் நினைத்த ஒரு காரியம் மட்டும் தாமதமாக நடந்தேற போகுது. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் தைரியமாக ஈடுபடலாம் நீங்கள். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள்லாம் நீங்க போகுது. பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகும். உத்தியோக ரீதியாக எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் பாராட்டு கிடைக்க போகுது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் வெற்றி உண்டாகும். புதிய திட்டங்கள் பலன்கள்லாம் தரும் காலமாக இது இருக்குது. குடும்பத்தினரால் நிம்மதி உண்டாகும். பிள்ளைகளால் செலவுகள்லாம் வரலாம். பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. எதிர்கால சேமிப்பில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. கலைத்துறையினருக்கு புகழும் செல்வாக்கும் அடைய போறீங்க. புதிய முதலீடுகளில் ரொம்ப எதிர்பார்ப்போட இறங்கலாம் நீங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. 1ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதால கடுமையாக நீங்கள் பேசி காரியத்தை சாதிப்பீங்க. சில விஷயங்கள்லாம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபார விஷயத்தில் அக்கறையாக நீங்கள் செயல்படணும். புதிய முதலீடுகளை ஆலோசித்து செய்யணும். இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வில் அக்கறை செலுத்தணும். பண விஷயத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் பரிகாரமாக பெருமாளை வழிபாடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதக்காரர்களுக்கு செவ்வாய் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் இருந்த குழப்பமெல்லாம் விலக போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் எடுக்கும் வேலையெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக முடியும். மேலும் இந்த வாரம் ரொம்பவே விரும்பிய நண்பர்களை நீங்கள் விட்டு பிரிய வேண்டிய நிலைமை இந்த வாரம் உருவாகலாம். உங்களின் பொருட்களை ரொம்பவே நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். தூக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளவங்களுக்கு யோகா மற்றும் பயிற்சிகளை செய்கிறது நன்மையை தரும் விதமாக அமையும். மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 5ஆம் இடராகவும் திங்கட்கிழமை முதல் ஆட்சியாக இருக்கும் சனி பகவானும் நெருக்கடியை உண்டாக்குவாங்க. கேது உங்கள் தேவைக்கேற்ற வருமானத்தை வழங்குவார். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். பெரியோர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வாரம் தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள்லாம் ஏற்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பை கொடுக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் அமையலாம். வேலையில் கவனத்தோட வேலை செய்கிறது ரொம்ப நல்லது. விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதக்காரர்களுக்கு வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் நீங்க போகுது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரப்போகுதுங்க. உங்கள் குடும்பாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதால குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
உறவுகள் உங்களை புரிஞ்சு கொள்ளாமல் எதிரி ஆவாங்க. மேலும் எல்லா நன்மைகளும் தடையின்றி இந்த வாரம் அடைய போறீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண போகிறாங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய்கள்லாம் இந்த வாரம் விலக போகுது. அதனால் ஏற்பட்ட மனபாரமும் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைபட போகுது. தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள்லாம் வந்து சேரப்போகுது. பரிகாரமாக நீங்கள் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வழிபட அறிவு திறமை அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி உண்டாகும். மேலும் மேலும் முன்னேற்றம் உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.